அதெல்லாம் இருக்கட்டும் அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிற கொலுசு எடுக்கிறியா எடு பாருங்க கல்யாண வீட்டுல திருனா மன்னிச்சுட்டோம் கோவில்ல செருப்ப திருனா மன்னிச்சுட்டோம் கொஞ்சம் கூட ஈவெலக்கம் இல்லாம செத்த கால் இருந்த கொலுசை அது திங்குது இது வாய் சும்மா விடலாமா அந்த பொணத்தில போட்டு இவனை தூக்கி வைக்கிறேன் இந்த நாய் நம்ம சாவு வீட்டுக்கு கும்பிட்டமா இந்த கொலுச மாட வாரம் அனுப்பா நீ என்ன பண்ணீங்க

இன்னும் வருது சொன்னீங்க எல்லா பொறுப்பையும் என் பையன் கிட்ட ஒப்படைச்சுட்டேன்னு உங்க குடும்ப பொறுப்பு பூரா பம்பு செட்டு குள்ள வச்சிருக்கான்

ஏய் கிளவி இந்த வீட்டு மருமகன் என்ன நம்பாம எங்கிர்தே வந்த குட்டி இது இந்த வயசுல என்ன బ్లాக்மெயில் பண்ணுது இதுகிட்ட சாவியை குடுத்துட்டு போறேன் இந்த கடம் விளக்கணும் மாதிரிதான் அப்பா ஒழுங்கா டீ போடுப்பா ஏய் யாரடா அப்பா இந்த விடுப்பா ஒரு டீ போடு ஸ்பெஷல் டீயா டீயா ஸ்பெஷல் டீ டீ ஸ்பெஷல் போட்டா அங்க போய் போடா டீ ரெண்டு வடை ரெண்டு வடை

அந்த பழத்துல கொட்டை இருக்கா இல்லையான்னு சந்தேகம் இல்ல உனக்கு ஏண்டா வந்தது ஞானப்பழத்துல கொட்டை இருந்தா என்ன இல்லன்னா என்ன வாங்கி சப்பிட்டு போக வேண்டியதான உட்கார் அது நான் எழுந்திரிச்சு போட அவுத்து போயிறா எங்கய போயிட்டு வரேன் இராட்தான் போட்டு சந்தேகம் போயிட்டு இருக்காங்க எந்த கிணக்கே தோல வைக்க போறேங்க தோல் என்ன பண்ணல ஐம்பது ரூபாயிங்க ஆடு அது ஐநூறு ரூபாயிங்க தோலு ஆடு சரி இந்தா இந்த ஐம்பது ரூபா வாங்கிட்டு சொல்லக்கூட

நாலையே குழம்பு வச்சிரு கால பாயா வச்சிரு மிச்ச கறிய உப்பு கண்ட போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு நல்லா உடம்ப தேத்துக்க அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு முதலையர் என்ன சொல்றாங்க வா துணி எடுத்து ஆட்டக்கூடிய எடுத்துளிய ஆறு முக்கால்வாசி யாரு காவாசினு ஆயே ஐயோ முச்சிடங்கும்

எங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுங்க உங்க எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் பத்தாதுப்பா லாரி ஏதாவது வாடகை எடுத்து போங்க எனக்கு இல்ல இவனுக்கு யாரு இந்த களவாணி பயில நம்பி சைக்கிள் கொடுக்க சொல்லி நீ அண்ணே கொடுங்க திரும்பி வந்துருவான திரும்ப நான் தானே வர்றதுக்கு இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாதே இது போற இரும்பையே இடம் போட்டு திங்கிற நாய் இத நம்பி 1500 ரூபாய் சைக்கிள் நீ கொடுக்க சொல்ற ஹலோ ப்ளீஸ் திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுங்க எப்படா திருந்தறது எந்த வயசுல நாய் திருந்தறது ஐயோ போலீஸ் போலீஸ் ஓடியங்கடா ஓடியங்க டேய் பம்பு பம்புடா பாத்தியா கஞ்சி முட்டை நேரத்துல பம்பு அடிச்சிட்டு போய்டான் பாரு போலீஸ் இது

பெரிய மனுஷன் உங்கள்ட்ட இதை கேட்க வந்தம்பார் டேய் பின்ன எங்க கிட்ட கேக்க மூணு வயசு பையன் கிட்ட கேப்பியா என்னானாலும் சரி இத நானே பாத்துக்கறேன் போமா இன்னைக்கு உனக்கு மாத்து தாண்டி தெலகிலி இந்த பாரு அட்டியிலே இத போட்டுக்கோ இங்க பாரு வளையிலே இத மாட்டிக்கோ இந்த பாரு செயின் இத தொங்க விட்டுக்கோ ஹாய் ஹாய் மாமா ஹாய் ஹாய்

புஷ்பாடா <suss> <coughs> <suss> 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 <suss>